Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நவம்பர் மாதத்துடைய கடைசி 30வது நாள் அன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவமானது நடக்க போகுது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 15ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து சனிக்கிழமை. ஆக்சுவலி அந்த சனிக்கிழமை என்ன ஒரு சனிக்கிழமைனா ரொம்ப ஒரு ராவான சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்னடா சனிக்கிழமை சொல்லுடா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஆக்சுவலி சனிக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாதுங்க. சனிக்கிழமை வரக்கூடிய சனி அமாவாசை. இந்த அமாவாசை முடிஞ்சது உடனே டிசம்பர் மாதமானது ஆரம்பமாகுது. அதனால் ஒரு 5 ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையில் அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு கொட்ட போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அந்த 5 ராசியில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் கொட்ட போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என 12 ராசிகள் இருக்குது. ஒவ்வொரு கிரக மாற்றத்தின் போது சுப அசுப பலன்களை இந்த ராசினர் பெற்றுக்கொண்டுட்டு தான் இருக்கிறோம். ஒருவருடைய வாழ்வில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன்களை தெரிந்து கொள்ள ராசியும் நட்சத்திரங்களும் தேவைப்படுகிறது. ஒருவரது பிறந்த நேரத்தை கொண்டு ராசியும் நட்சத்திரமும் கணக்கிடப்படுகிறது. சில கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சியால் 5 ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு டிசம்பர் மாதத்தில் நல்ல செய்தியை பெற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவர்கள் எதிர்பார்த்து செய்யக்கூடிய அனைத்திலும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு புதிய வேலையும், வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஊதிய உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பண கஷ்டம்லாம் விலகி குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த 5 ராசிக்காரங்க யார் யார் என்ன மாதிரியான பலன்கள் பெற போறீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி வேத ஜோதிடத்தில் சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கிரகங்கள் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜோதிட சாஸ்திரம் ஒருவருடைய எதிர்காலத்தை கணித்து கூற பயன்படுவது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு உண்மை. நவக்கிரகங்களும் நட்சத்திரங்களும் ராசிகளும் ஜோதிட சாஸ்திரத்தில் முக்கிய அங்கு வகிக்கிறது. கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுடைய இயக்கம் வந்து ஒரு தொடர்ச்சியான இயக்கமாகவே இன்றளவும் கருதப்பட்டுருக்கு.
கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவேளையில் தங்களுடைய ராசியை மாற்றும். 9 கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவேளையில் நட்சத்திரங்களுக்கும் ராசிகளுக்கு இடப்பெயர்ச்சி ஆகும். கிரகங்கள் இவ்வாறு இடம்பெயர்வதால் கிரக சேர்க்கை நடைபெறும். கிரக சேர்க்கையால் யோகங்கள் உருவாகும். இவ்வாறு உருவாகக்கூடிய யோகங்களில் சில அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய ராஜ யோகங்களும் சில அசுப பலன்களும் அளிக்கக்கூடிய யோகங்களும் இருக்குது. இந்த கிரக பயிற்சி ஒவ்வொரு ராசினருமே பாதிக்கிறது, பலவிதமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இவ ஒருவருடைய வாழ்வில் சுப அசுப பலன்களை ஏற்படுத்தும். நாம் தற்போது 2024 ஆண்டில் கடைசியில் இருக்கோம். இன்னும் ஒரு சில நாட்களே புத்தாண்டு பிறக்க இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை நவம்பருடைய கடைசி 30வது நாள் அன்னைக்கு வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. மேஷ ராசிக்காரங்க இயற்கையில கட்டுப்படாத சுதந்திர தன்மையோடு திகழ்வீங்க. உங்களுக்கு எழுதுகிற யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அதிகமான வைராக்கிய குணம் உடையவங்க. எதையும் தைரியத்தோடு நம்பிக்கையோடு செய்து முடிக்கக்கூடிய தன்மை உடையவங்க. வெற்றி ஒன்றையே இலக்காக கொண்டு செயல்படுவங்க. நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய குணம் உடையவங்க. அளவுக்கு அதிகமான கோபம் வரும் என்றாலும் நீங்கள் மிக எளிதாக உங்களை வந்து கையாள்வதற்கு முடியும். மேச ராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நன்றாக இருக்கும். உங்களுடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த அனைத்து வேலைகளும் தங்கு தடையின்றி முடிவடையும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த வேலைகள் முடிவடைவதோடு அதற்கான பலன்களையும் பெறுவீங்க. வருமானத்திற்கு புதிய ஆதாயங்கள் உருவாகும். மிக கடினமாக செயல்பட்டு உங்களுடைய இலக்கை அடையிறதெல்லாம் வந்து இனி இருக்காது. மேலும் சுயமரியாதையோடு உடன் பணிபுரியிற இடத்துல உங்களுக்கு நிறைய பலன் அதிகரிக்கும். உங்களுக்கு அதிக நம்பிக்கையோடு மற்ற பணிகளை கவனம் செலுத்தினீங்கன்னாவே வெற்றி கிடைக்கும். ஆக மொத்தம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. வெளி உலகில் மிகுந்த செல்வாக்கோடு திகழக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு வீட்டுக்குள் எப்போதும் போராட்டம் இருக்கும். உங்கள் எடுத்த முடிவில் கடைசி வரை உறுதியாக இருக்கணும். இது தவறாக இருந்தாலும் உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டீங்க. அதிக நிர்வாக திறமை கொண்ட உங்கள் ராசினருக்கு உங்களுடைய திறமையினால் எண்ணற்றவர்களுடைய மனதை வென்று விடுவீங்க. இத்தகைய குணமிக்க உங்கள் ராசினருக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும் என தெரிந்து கொள்ளுங்க. சிம்ம ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சிறப்பாக இருக்க போகுது. நீண்ட காலமாக எதிர்பார்த்த வேலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து முடியும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த வேலை வந்து உங்களுக்கு முடிவடையும் சாதகமாக.
வெளியில் கொடுத்திருந்த நிலுவையில் உள்ள தொகை கைக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை. பணிபுரியக்கூடிய இடத்துல சாதகமான சூழல் உருவாகும். நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தினருடன் கோயிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அமையும். மொத்தத்தில் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அமாவாசைக்கு பிறகு மகிழ்ச்சியானதாக உங்களுக்கு அமையப்போகுது. ஸோ இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தீர்மானமற்ற மனநிலை, சற்று பொறாமை இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க புத்திசாலித்தனமான விசுவாசமான நபர்களாக விளங்குவீங்க. அவ்வளவு எளிதாக எந்த விஷயத்திலும் சமரசம் ஆகாத நபர்களாகவும் இருப்பீங்க. நவக்கிரகங்களில் புதமத் கன்னிராசியின் அதிபதியாக திகழ்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கன்னிராசிக்காரங்களுக்கு சிறப்புமிக்க நாட்களாக இருக்கும். கன்னிராசினர் பல நல்ல செய்தி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருந்தோ அல்லது பணிபுரியக்கூடிய இடத்துலோ அல்லது உறவினர்களோட இருந்தோ அல்லது வியாபாரத்தின் மூலமாகவோ அல்லது குழந்தைகளோட இருந்தோ நல்ல செய்தி உங்களுக்கு வரலாம். கன்னிராசினர் உங்களுக்கு பல நாட்களாக கடின உழைப்புக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். கடின உழைப்புக்கு நல்ல வெகுமதி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும்போது அதோட முன்னேற்றம் காண்பீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். துணையோடு நல்ல புரிதலும் இணைப்பு உருவாகும். குடும்பத்தினருடன் நல்ல பிணைப்பு உருவாகும். அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்ற நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக அப்படி செய்தீங்கன்னா நிறைவேறும், தடையே இல்லாமல். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா துலா ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. துலா ராசிக்காரங்க எளிதாக கோபம் கொள்ளக்கூடிய குண உடையவர்களாக இருப்பீங்க. கோபத்தை மட்டும் குறைத்து கொண்டால் உங்களை போல நல்லவர்கள் யாராலும் இருக்க முடியாது. வசீகரிக்கும் விதமாக பார்வை கொண்டவர்கள், கவர்ச்சியான முகத்தோற்றத்தை கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கிற மாதிரியான சூழ்நிலையில் இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு அதிக மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதிக மகிழ்ச்சி இருக்கும். அதே வேளையில் சவால்களை சமாளிக்க வேண்டியது இருக்குது. கடின உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட காலமாக உங்கள் ராசிக்கு முயற்சித்த அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பணிபுரியக்கூடிய இடத்துல பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வோடு ஊதிய உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குது. தனித்து போராட குணம் கொண்ட உங்கள் ராசிக்காரங்களுக்கு இலக்கை ஈஸியாக அடைய முடியும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் அனைத்தும் முடிவடையும். புதிய வழிகளில் வருமானம் வரும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிறப்பானதாக அமையும். ஸோ அடுத்ததாக கடைசியாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்னா மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்க தானம் செய்வதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீங்க. நிதானத்தோடு இருக்கக்கூடிய போது பிறருக்கு நல்ல அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கக்கூடிய திறன் உடையவங்க.
மதிப்பிற்கு சரி எனப்படுவதை உடனடியாக செய்து விடுவீங்க. எல்லாரையும் சமமாக மதிக்கக்கூடிய குணம் உடையவங்க. பதவி உயர்வு மீனராசினருக்கு தேடி வரும். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு சிறப்பானதாக அமையும். நீங்கள் நினைத்த அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலம் வந்துருச்சு. இந்த டைம் சிறப்பான தொடக்கமாக அமையும். வாழ்வில் நினைத்ததை அடைய போராடக்கூடிய காலம் அமையாமல் இதுவரை பாடுபட்ட அனைத்து கடின உழைப்பிற்கும் சிறந்த பலன் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். முன்னர் செய்து இருந்த பழைய முதலீடுகள்லேருந்து பணவரவு இருக்கும். புதிய முதலீடுகள் செய்ய வாய்ப்பு உருவாகும். அதோடு அவற்றிலிருந்து லாபம் வரலாம். தொழில முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். பணிபுரியக்கூடிய இடத்துல சாதகமான சூழல் உருவாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த அமாவாசையிலேருந்து இந்த 5 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உச்சத்தில் இருக்குங்க. அதனால தான் இந்த உச்ச அதிர்ஷ்ட பலனை இந்த 5 ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த எக்ஸ்பிளைன் பண்ண தகவல்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய வீடியோ தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.